என்னுடைய சாட்சியை நான் சொல்லணுமானால் ஒரு கொலைக்காரருடைய மகன் அப்படின்னு சொல்லணும். என் தகப்பனார் பேரு சக்கரவர்த்தி. அவர் சிறு எங்க பாட்டிக்கு இருந்த 10 பிள்ளைகள் நினைக்கிறேன். எல்லாருமே நல்ல நிலைமையில, எல்லாருமே நல்ல ஒரு ஒழுக்கமான நிலைமையில இருந்தார்கள். என் தகப்பன் மாத்திரம் சின்ன வயசுல 2வது படிக்கும் போதே ஆசிரியரை அடித்து விட்டு தன்னுடைய ஐயர் வாத்தியாருடைய குடுமியை பிடிச்சு இழுத்து விட்டு, இது நான் ஆண்டவருக்கு முன்னாடி சொல்றேன், எங்க பாட்டி எனக்கு சொன்னது, குடுமியை பிடிச்சு இழுத்து விட்டுட்டு ஸ்கூலை விட்டு ஓடி வந்தவர் அதோட ஊதாரியாக உலகம் சுத்தி கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட அந்த மனிதர் சாராயம் காசி அதை விற்று அந்த வருமானத்துல தன்னுடைய ஜீவியத்தை மோசமாய் நடத்தி கொண்டிருந்த அந்த மனுஷர் ஒரு முறை அவருடைய தொழில் பகுதியில ஒரு தகராறு வந்ததுல அண்ணன் தம்பி 2 பேர் அவரிடத்துல சண்டைக்கு வந்த போது அங்க அருகில் இருந்த ஒரு கறி கடைக்குள்ள போய் அங்க இருந்த கத்தியை கொண்டு போய் 2 பேரையும் வெட்டி அதே இடத்துல சாய்த்து விட்டு வேலூர் ஜெயில்ல 5 வருடம், அதாவது 7 வருடம் கடுக்காவல் தண்டனையோட இருந்து ஏதோ உள்ள கொஞ்சம் ஒழுக்கமா இருந்ததுனால என்னன்னு தெரியல, 5வது வருடத்துல அந்த சிறை தண்டனையிலிருந்து வெளியில வந்து அதுக்கப்புறம் பெண் பார்த்து திருமணம் ஆகி அவர்களுக்கு பிறந்த 2வது மகன் நான். அல்லேலூயா. நான் பிறக்கும் போது தேவனை அறியாத ஒரு விக்கிரக குடும்பத்திலே பிறந்தேன். என் தகப்பன் மிக கொடுமையான குடிகாரராகவும் மனைவியை துன்பப்படுத்துகிறவராகவும் இருந்தபடினாலே எங்க அம்மா குடும்பத்துல ஏதாவது ஒரு சமாதானம் வந்துடாதா, சந்தோஷம் வந்துடாதான்னு அவங்க போகாத கோயில் கிடையாது, அவங்க ஏறாத கோயில் கிடையாது. எங்கேயாவது கோயில்ல விளக்கு பூஜை வச்சாங்கன்னா அதுல வரிசையில உட்கார்ந்துருப்பாங்க எங்க அம்மா. அதெல்லாம் என் நினைவுலயே இருக்குது. என் வாழ்க்கையை ஆண்டவர் 10 10 10 ஆண்டா இந்த 40வது வயதுல நான் கணக்கெடுத்து பார்த்தேன்னா 10 10 10 ஆண்டா பிரிச்சு எனக்கு காண்பித்தார். முதல் 10 ஆண்டு எங்க அம்மா கூடவே இருந்தேன். ஏன்னா எங்க தகப்பனார் குடிச்சிட்டு வந்தாருன்னு அடிச்சிருவாரு. எங்க அண்ணன் வந்து எங்க பெரியப்பா கூட போய் படுத்துப்பான், வேற வீடு, எங்க அத்தை வீட்டுல போய் படுத்துப்பான். ஆனா நான் எங்க அம்மா கூட இருந்தேன்னா நிறைய அடி கொஞ்ச அடியா மாறுமே, நம்ம ஏதாவது பிடிச்சி கையை பிடிச்சி நடுவுல நின்னுக்கலாமேன்னு சொல்லி எங்க அம்மா படுற துன்பத்துல முதல் 10 ஆண்டுகள் எங்க அம்மாவோட கூட இருந்தேன். அல்லேலூயா. யாருக்கெல்லாம் தெரியும் ஒரு பாட்டு, சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார். இது சரியா எனக்கு 10 வயது இருக்கும்போது எங்க ஊர் பகுதியில இருக்கிற சில வாலிபர்கள் மேல பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டு ஃபாதர் பெர்க்மன்ஸ் அவர்கள் பிரபலமாய் ஊழியம் செய்ய ஆரம்பித்த அந்த காலம், எல்லா இடத்திலும் அவரை குறித்து பேசப்படுகிற ஒரு காலம்.
அந்த காலத்துல ஸ்டீபன் என்று சொல்லி ஒரு தேவ மனிதர் இருக்கிறார், சென்னையில இருக்கிறாரு. அவர் மூலமாய் ஒரு வாலிபர்களை கொண்டு சிறுவர்களை கொண்டு ஜெபம் நடத்த ஆரம்பிச்சாங்க. எழுப்புதல் ஜெபம் தினமும் மாலையில நடத்த ஆரம்பிச்சாங்க. எல்லாரையும் கூப்பிடுறாங்க, நம்மளும் போவோம் வான்னு சொல்லி அங்க போய் முழங்கால் படிட்டு எல்லாரையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்பதான் ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன் என்ற அந்த பாடல் வந்து மிக பிரபலம். அந்த பாட்டை சத்தமா கத்தி பாடிக்கொண்டிருக்கும் போது ஆண்டவர் என் உள்ளத்துல வந்து விட்டார். அல்லேலூயா. என் உள்ளத்துல வந்து 10 வயதுல ஆண்டவர் என் உள்ளத்துல வந்து விட்டார். என்ன தெரியுமா, என் உள்ளத்துல ஆண்டவர் வந்துட்டார்னு எனக்கு எப்படி தெரியும்னா, எங்களுக்கு நிறைய சாமி இருக்கு, குலதெய்வம் இருக்கு. குலதெய்வத்துக்கு பேர் தூண்டிக்காரன் சொல்லுவோம். குலதெய்வத்துக்கு பேர் என்னது? தூண்டிக்காரன் சொல்லுவோம். எவ்வளவோ வழிபடாத கடவுளே கிடையாது. பேர் பேரா சொன்ன யாராவது வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக சொல்றேன், சொல்லாம இருக்கிறேன். இப்படி பல விக்கிரகங்களை வழிபட்டு கொண்டிருந்தேன்னா அந்த எழுப்புதல் ஜெபத்துல போய் அவங்களோட அமர்ந்து ரத்த கோட்டைக்குள்ள நுழைந்து விட்டேன்னு ஜெபிக்கும் போது என் உள்ளத்துல ஆண்டவர் வந்ததை உணர்ந்தேன். எப்படின்னா, இவர் தான் கடவுள். அல்லேலூயா. அந்த ஜெப கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் போது எனக்குள்ள வந்த என்னை அடக்க முடியாத என்னை மீறிய ஒரு உணர்வு என்னன்னா, கடவுள்னு ஒருத்தர் இருந்தா அது இவர் தான். ஒண்ணு, அவருக்கு எனக்கு வேணுமோ வேணாமோ, நான் அவரை ஏத்துக்கிறேனோ இல்லையோ, மத்ததெல்லாம் நம்ம சும்மா இருக்குது. உண்மையா கடவுள்னு ஒருத்தர் இருந்தா அது இயேசுதான் என்பது 10வது வயதுல என் இருதயத்துல பதிந்து விட்டது. ஆனாலும் சின்னஞ்சிறு வயதில் குறித்து விட்டார்னு பாடினவங்க பெரிய தீர்க்கதரிசியா என்னன்னு தெரியல. அடுத்த அடி என்ன பண்ணிட்டாங்க, தூரம் போயினும் கண்டு கொண்டார் சொன்னாங்கல்ல, சொன்னதுதான் சொன்னாங்க. ஆண்டவரை விட்டு உள்ளத்துல வந்து இவர்தான் கடவுள்னு சொல்லி விசுவாசிக்க வச்சாரே, அந்த கடவுளை விட்டு எவ்வளவு தூரம் போக முடியுமோ போயிட்டு அடுத்த 10 ஆண்டு நரகம் தான் என் வாழ்க்கை. உலகத்துல எதெல்லாம் பாவம்னு இருக்கோ அத்தனை பாவத்தையும் நான் செய்தேன். அல்லேலூயா. நீங்க எதெல்லாம் உங்க முகத்தை சுளிப்பீங்களோ, எதெல்லாம் நீங்க கேட்டவன சீ அப்படின்னு சொல்லுவீங்களோ, திருடுறதுல இருந்து கொலை செய்யற அளவுக்கு, நல்ல வேளை கொலை செய்யல, கொலை செய்யற அளவுக்கு இருதயம். ஏன்னா நாங்க பிறந்த அப்பவே சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எங்களுக்கு ஜாதி பெருமையை சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. ஜாதி பெருமை, நம்ம தான் வீர ஜாதி, நம்ம வீர பரம்பரை, நாம வந்து எல்லாரையும் அடிக்கிறதுக்காக பிறந்தவர்கள், வெள்ளைக்காரனை அடித்தவர்கள், வெள்ளைக்காரன் இந்தியர்களை கொடுமை பண்ணி கொண்டிருக்கும் போது வெள்ளைக்காரன் நம்மளை கண்டு பயப்படுற அளவுக்கு நாம் இருந்தவர்கள் சொல்லி அப்படி ஒரு மாதிரி அப்படியே வளர்க்கப்பட்டதுனால அந்த அந்த உணர்வுகள்ல, ஜாதி உணர்வுலையும் ரத்த உணர்வுலையும் என் வாழ்க்கையில எதெல்லாம் பாவமோ அந்த பாவத்தெல்லாம் செய்து. வேதம் சொல்லுதுல, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாது. அவர் ஒருவனையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல, அவர் ஒருவனையும் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினால இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். நான் எப்படி நீங்க நினைக்கலாம், எப்படி 10வது வயசுல தான் இது நடந்துச்சு, எப்படி 20வது வயசுலதான் இது நடந்துச்சு நீங்க சொல்றீங்கன்னா அதுக்கு காரணம் சினிமா தான். நான் அப்படி சொல்றது தப்பான்னு தெரியாது. நான் சின்ன வயசுல இருக்கும்போது காதலன்னு ஒரு படம் வந்துச்சு. கரெக்டா 1994ஆம் ஆண்டு, எனக்கு 10 வயசு. சினிமா பைத்தியமா இருந்து எந்த படம் போட்டாலும் அந்த படத்துக்குள்ள போய் அந்த கதாபாத்திரத்துக்குள்ள போய் அவன் எப்படிலாம் இருப்பானோ அப்படிலாம் மாதிரி அதுவே என்னை பிடித்து அந்த வாழ்க்கை என்னை இச்சைகளுக்குள்ளும் விபசார பாவத்துக்குள்ளும் சாராயம், அதாவது போதைக்கு அடிமையாக்குகிற இன்னும் எதெல்லாம் பாவம் இருக்கோ, பொம்பளை பிள்ளைங்களை கேலி பண்றதா இருக்கட்டும், ஸ்கூல் வாசல்ல போய் நின்னுக்கிட்டு வேடிக்கை பாக்குறதா இருக்கட்டும், எதெல்லாம் பாவம்னு இந்த உலகத்துல இருக்கோ அத்தனை பாவத்தையும் பாவத்தை தண்ணீர் போல் பருகி வந்தேன்னு சொன்ன மாதிரி எல்லா பாவத்தையும் சந்தோஷமா குடிச்சிட்டு இருந்தேன். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். அந்த வசனம் அப்படியே என் வாழ்க்கையில நடந்தது. எதெல்லாம் விரும்பி இது செஞ்சா பெருமையா இருக்கும், இது செஞ்சா சுகமா இருக்கும், இதை செஞ்சா இன்பமா இருக்கும்னு சொல்லி எந்தெந்த பாவத்தை எல்லாம் செய்தனோ அந்த பாவம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்னை பாவியா மாத்திடுச்சு. பாவம் வந்த உடனே வாழ்க்கையில நிம்மதி போயிடுச்சு, சமாதானம் போயிடுச்சு. யாராவது எனக்கு நிம்மதி இல்லை சமாதானம் இல்லைன்னு சொன்னா நான் இன்னைக்கு சொல்றேன், அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், பாவம். அல்லேலூயா. நான் என் வாழ்க்கையில நான் செய்த எல்லா பாவமும் சேர்ந்து என்னை ஒரு பாவியாக மாற்றி என் வாழ்க்கையில இருக்கிற சமாதானத்தை தொலைத்து நிம்மதியை இழந்து போனேன். இனி இந்த பூமியில வாழ்றது வேஸ்ட். நம்ம நினைச்ச மாதிரி நமக்கு சுகமும் கிடைக்கிறது இல்லை, நம்ம நினைச்ச மாதிரி நமக்கு பெருமையும் கிடைக்கிறது இல்லை, நம்ம நினைச்ச எதுவுமே நடக்கல. நம்ம இனி வாழ வேண்டாம், நம்ம செத்துடலாம். ஒரு வாலிப பையன் செத்துட்டான்னு சொல்லி எல்லாரும் பெருமையா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பெருமை போதும் நினைச்சு வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து ஒரு கொடிய விஷத்தை நான் உட்கொண்டு மரண படுக்கையில கிடந்தேன். அல்லேலூயா.
அந்த மரண படுக்கையில, அதாவது அப்போ நான் ஒரு தாஜ் ஏர் கேட்டரிங்னு சொல்லி மீனம்பாக்கத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த ஹோட்டல்ல இருக்கும்போதுதான் நான் ரத்த வாந்தி எடுத்து நான் மயங்கி கீழே விழுந்தேன். என்னை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு போனார்கள். மருத்துவர் என் கையை பிடித்து பார்த்து, இவரை காப்பாற்ற முடியாது, எல்லாம் போயிடுச்சு, ஒண்ணு கூட இல்லை, அவரை தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டான். எங்க ஊர்ல எங்க ஊர் ஜனங்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தி மகன் செத்துட்டான் அப்படின்ற செய்தி பரவி அநேகர் வேலைக்கெல்லாம் போகாம விட்டான். அன்னைக்கு வேலைக்கு, இன்னைக்கு ஊர்ல சாவு, இன்னைக்கு ஊர்ல சாவுன்னு சொல்லி எல்லாரும் அந்த அளவுக்கு பேசிக்கொள்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மரண போராட்டத்துக்குள்ளே நான் போயிருந்தேன். அப்போ சந்தோஷ்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான். அந்த சந்தோஷம் வந்து அந்த டாக்டர்கிட்ட கெஞ்சுறான், எனக்கு கண்ணு மட்டும் தெரியுது, வேற ஒரு விரலை கூட அசைக்க முடியல, கண்ணு மட்டும் தெரியுது. அவன் கெஞ்சி கொண்டிருக்கிறான். ஐசி வார்டுல வச்சு எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. நான் அப்புறம் தான் யோனா சரித்திரத்தெல்லாம் படிச்சு பாக்குறேன். கதை கேட்டிருக்கேன், ஆனா அதனுடைய ஆழம் எனக்கு புரியல. யோனா சரித்திரத்தை படிக்கும் போது யோனா ஒரு வார்த்தை சொல்லுவார், ஐயோ கடல் பாசிகள் என்னை சூழ்ந்து கொண்டு. நம்ம அதை பார்க்கும்போது எப்படி தெரியுமா நினைச்சுப்போம், யோனாவை தூக்கி சமுத்திரத்துல போடுவாங்க, அங்க ஒரு மீன் ரெடியா வாயை பொளந்துகிட்டு இருந்துச்சு, யோனா நேரா எங்கதான் போனாரு அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். பைபிளை சரியா நிறுத்து வாசிச்சு பாருங்க, யோனாவை அவர்கள் போட்டது சமுத்திரத்துலதான். யோனா மீன் வயிற்றுக்குள்ள போனாருன்னு யோனாவுக்கே தெரியாது. யோனா நினைச்சுக்கிட்டாரு, அவங்க தண்ணியில போட்டாங்க, கொஞ்ச நேரம் தம் பிடிச்சேன், இப்ப நான் செத்து போயிட்டேன். யோனா நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் என்ன ஆயிட்டேன், செத்தே போயிட்டேன். மீன் வயிறு இருக்கட்டும், வயிற்றுக்குள்ள இருள் இருக்கும், லைட்டு போட்டு வச்சிருப்பாங்கன்னா யாராவது ஒரு சின்ன எல்இடி பல்பு போட்டு வச்சிருப்பாங்களோ, பல்புக்கு எது எதனா போட்டிருப்பாங்களா? மீன் வயிற்றுல என்ன இருக்கும்? இருள் தானே இருக்கும். அவரு நான் செத்துட்டு தான் இப்ப பாதாளத்துக்கு வந்திருக்கிறேன்னு யோனா நினைத்து கொண்டு இருந்ததை அந்த யோனாவின் புத்தகத்தை நிறுத்தி வாசிக்கிறவர்களுக்கு புரியும். அல்லேலூயா. அப்படித்தான் வாழ்க்கையில இந்த மரண படுக்கையில நான் இருக்கும்போது பாதாளத்துக்குள்ள என் ஆத்துமா போகிறதை நான் பார்த்தேன். இனி என்றைக்கும் திரும்பி வர முடியாது. அது வரைக்கும் நரகத்தெல்லாம் நம்பினதில்லை. சொல்ல இருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா எனக்கு என்ன, இருந்தா எனக்கு என்ன, நரகம்னு ஒண்ணு இருந்தா எனக்கு என்ன, இல்லைன்னா எனக்கு என்னன்னு சொல்லி வாழ்ந்த நாட்கள்ல அந்த மரணம் அந்த ஜீவன் என் சரீரத்தை விட்டு, அந்த ஆத்துமா என் சரீரத்தை விட்டு பிரிய போகிற அந்த நேரத்துல இருளுக்குள்ள போக போறேன். இனி என்னைக்கும் திரும்பி வர முடியாத ஒரு காரிருளுக்குள்ள நான் போக போகிறேன் என்பதை அப்படியே நான் உணர்ந்தேன். ஆனா சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார்.
நல்ல வேளை தூரம் போயினும்னு முடிக்கல, தூரம் போயினும் கண்டு கொண்டார். என் கருவை கண்டதுன்னு சொன்ன மாதிரி மீன் வயிற்றுல, அதாவது பாதாளத்தினுடைய இருதயத்துக்குள்ள நான் இருந்தேன்னு யோனா சொல்றது போல, அந்த மரண இருளுக்குள்ள பிரவேசிக்க, அந்த மரண இருள் பாதாளத்தின் வாசலுக்குள்ள பிரவேசிக்க போகிற, ஜீவன் பிரிய போகிற அந்த நேரத்துல 10 வயதுல என்னை தொட்ட இயேசு வந்தார். அல்லேலூயா. நான் சின்ன வயசுல கேட்ட வசனங்களை எல்லாம் எனக்கு என் நினைவுகளுக்குள்ள அப்படியே தன் தற்செயலா வந்தது. நான் அந்த மரண படுக்கையில ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணினேன். அல்லேலூயா. நான் அந்த மரண படுக்கையில ஆண்டவரை பிடித்து கொண்டு, ஆண்டவரே, நான் இந்த வாழ்க்கையில எனக்கு இதுதான் இருளுக்குள்ள போவோம், இனி என்றைக்கு திரும்பி வர முடியாத காரிருளுக்குள்ள போவோம், பாதாளத்துல போய் வேதனைப்படுவோம்லாம் எனக்கு தெரியாது, செத்தா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கிட்ட ஆண்டவரே, அப்படி என்னால போக முடியாது, எனக்கு இந்த வாழ்க்கையை திரும்ப கொடுங்க, நான் உமக்காக வாழ்றேன்னு சொன்னேன். அல்லேலூயா. அடுத்த நாள் ஐசியூ வார்டை விட்டு நார்மல் வார்டுக்கு ஆண்டவர் என்னை கொண்டு வந்து விட்டார். எனக்கு தெரியும் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முந்தைய நாள், இதெல்லாம் நான் நாள் குறிக்கிறதுக்குன்னே வசதியா போச்சு. பாவத்துல இருந்த நாட்கள்ல நான் சந்தோஷம்னு சொன்னனே, அந்த நண்பன் அவங்க அம்மாவுடைய ஒரு மோதிரத்தை கொண்டு வந்து, அவங்க அம்மாக்கே தெரியாம கொண்டு வந்து, ஏய் பாத்தியா, என்னடா தங்கண்டா தங்கமா, என்ன பண்ணலாம், சினிமாவுக்கு போலாம், ஏய் விருமாண்டி வருதுடா, விருமாண்டி ரிலீஸ் பண்றாங்க, போலாண்டா போலாண்டா. ஏய் வேணாம், இன்னைக்கு புதுக்கோட்டையில இருந்து சரவணன் போலாம், அடுத்த வாரம் வேற ஒண்ணு இருக்கு, இந்த இங்க இருந்து இங்க மாட்டுவாங்க தெரியல, கம்மல்ல இருந்து தூக்கி தலையில போய் சொருவாங்க, அந்த செயின் மட்டும் தனியா மாத்தண்டா வீட்டுல, அடுத்த வாரம் அதை கொண்டு வரேன், அடுத்த வாரம் விருமாண்டி போலான்னு சொல்லி, இதெல்லாம் என் குறி எனக்கு நினைவு ஞாபக சக்தி கம்மி இல்லையா, எந்த வயசுல எது நடந்தது, எந்த காலத்துல எது சரியா இது நடந்தது. 2004ஆம் ஆண்டு. அல்லேலூயா. 10 வயசுல சின்ன சிறு வயதில் குறித்தார், 10 வருஷம் தூரம் போனவனை தொட்டார். அல்லேலூயா. கண்டு கொண்டார். அல்லேலூயா. அந்த மரண படுக்கையில இருக்கும்போது, இந்த வாரம் புதுக்கோட்டையில இருந்து சரவணன், அடுத்த வாரம் விருமாண்டி, அடுத்த வாரம் ஐசியூ, மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். மரண படுக்கையில இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு என்னை தேடி வந்து ஜீவன் தந்தார். அல்லேலூயா. அப்ப அந்த ஜீவனை பெற்றுக்கொண்டு நான் ஆண்டவருக்காக அந்த மருத்துவமனை விட்டு வெளியில வந்தேன்.
வெளியில வந்தவனே எனக்கு என்ன, எப்படி ஊழியம் செய்யணும், எப்படி வாழணும்னு தெரியாது. ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். அல்லேலூயா. ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு கல்யாணம் ஆனது 21 வயது இருக்கும் போதே எனக்கு திருமணம் ஆனது. முதல் 10 வருஷம் அம்மாவை பாதுகாக்கணும், அம்மா கடி விழுந்துடக்கூடாது. அந்த விக்கிரக கோயிலுக்கெல்லாம் அம்மா கூடயே போவேன். சங்கராச்சாரியர் காலில் விழ முடியல. ஜெயேந்திரர் கொலை பண்ணிட்டாருன்னு கூட ஜெயில எல்லாம் வச்சாங்கல்ல, அவரு நம்ம பம்மல் வழியா போனாரு. ஐயோ நாங்க வர்றதுக்குள்ள போயிட்டாரு. எந்த பக்கமா போனாரு? இந்த பக்கம் தான் போனாரு. அந்த ரோட்ல விழுந்து கும்பிடுன்னு சொல்லி விழுந்து கும்பிட்ட அப்படிப்பட்ட அறியாமை உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான். அடுத்த 10 வருஷம் அம்மா என்னன்னா எனக்கு என்ன, அண்ணன் என்னன்னா எனக்கு என்ன, எங்க அப்பா என்னன்னா எனக்கு என்ன, எனக்கு சந்தோஷம் வேணும். வாழ்க்கையில பாவம் செஞ்சு எல்லா இன்பத்தையும் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும். அடுத்த 10 வருஷம் ஃபுல்லா பாவத்திலேயே போச்சு. அல்லேலூயா. ஆனா 20வது வயசுல ரட்சிக்கப்பட்ட என்ன 30வது வயசு வரையும் ஆண்டவர் உருவாக்கினார். அல்லேலூயா. யோசேப்புக்கு சொன்ன வசனம் நிறைவேறும் அளவும் அவர் சொன்ன வசனமே அவர் என்ன பண்ணுச்சு? புடமிட்டது. நாம் இப்படி மரண படுக்கையில பாதாளத்தின் வாயிலிருந்தே தூக்கிட்டு வந்ததுனால வாழ்ந்தா அவருக்கு தான், வாழ்ந்தா வாழ்க்கைதான் அவருக்கு தான் சொல்லிட்டு அப்படியே ஆண்டவர் கருத்துல போய் என்னை ஒப்பு கொடுப்பேன். ஆண்டவர்கிட்ட ஏதோ உம்முடைய ஊழியத்துக்கு வருகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுவேன். ஆண்டவர்ல நீ போய் குடும்பத்தை விசாரின்னுவாரு. 21வது வயசுல சொல்றேன், நீ போய் உன் குடும்பத்தை விசாரி. சரி, விசாரிக்கிற ஆண்டவரே, குடும்பத்தை விசாரி. குடும்பத்தை வருஷம் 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 கன்வென்ஷன்கள்லையும் அங்க நடக்கிற பேரின்ப பெருவிழாக்கள்லையும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகள்லையும் என் கண்ணெல்லாம் கண்ணீரா இருக்கும். ஒரே ஒரு ஜபம் தான், உங்க ஊழியத்துக்கு வர ஆண்டவரே, உங்க ஊழியத்துக்கு வர ஆண்டவர்ல, நீ என் ஊழியத்தை செய்ய உனக்கு தகுதி இல்லை, நீ என் ஊழியத்தை செய்ய இன்னும் ஆயத்தமாகல, நீ என் ஊழியத்தை செய்ய இன்னும் உனக்கு நான் என் அழைப்பை நான் இன்னும் கொடுக்கிற அளவுக்கு நீ இன்னும் உன்னை தகுதிப்படுத்தலன்னு சொல்லி உன் குடும்பத்தை போய் விசாரி, குடும்பத்தை போய் விசாரி, குடும்பத்தை போய் விசாரின்னு. இப்படியா 7 வருடங்கள் கடந்து, 7 வருடம் கடந்து, 7 வருடம் நான் குடும்பத்தை விசாரிக்கணுமேனு உண்மையா வேலை செஞ்சு, உத்தமமா வேலை செஞ்சு, நான் வேலை செய்த அந்த இடத்துல இருக்கிற டிராவல்ஸுக்கு நானே ஓனர் ஆயிட்டேன். அல்லேலூயா. அந்த கம்பெனிக்கு ஓடுற மொத்த கார்களும் ஏன் சார்புல, ஏன் டிராவல்ஸ்ல, அதுவும் டிராவல்ஸ் பேர் என்ன தெரியுமா? யாத்திராகமம். அல்லேலூயா. எக்ஸோடஸ் டிராவல்ஸ்னா அங்க அந்த அந்த கம்பெனில அந்த டிராவல்ஸ் வந்துருச்சு. ஆண்டவர் கிருபை செஞ்சு இப்பதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நமக்கு பெரிய லாபம் வர அளவுக்கு ஒரு நிறுவனமா மாறி இருக்கிறோம். இப்ப வந்து ஆண்டவர் எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழியத்துக்கு வாரு.
வேணாம் ஆண்டவரே, என்னை விட்டுருங்க, நான் வரேன் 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 வரேன்னு கெஞ்சி 7 வருஷம் துரத்திட்டு இப்பதான் கொஞ்சம் காசு கிடைச்சி இந்த பிள்ளைங்களெல்லாம் ஏதாவது சந்தோஷமா வச்சுக்கலாம்னு நினைச்சா இப்ப வந்து என்ன பண்றாரு, 3 வருஷம் நான் விலகி விலகி ஓடினேன். அல்லேலூயா. இந்த 3 வருஷம் ஆண்டவரை விட்டு நான் வரல ஆண்டவரே, நான் வரல ஆண்டவரே, நான் வரல ஆண்டவரே விலகி ஓடினேன். 2014 வருஷம் வட இந்தியாவுக்கு சுவிசேஷ ஊழியத்துக்கு போய் இருக்கும் போது அங்க ஒரு மலையில நான் அமர்ந்து கண்ணீரோட ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் என்கிட்ட பேசினார். என்னை குறித்து சரியா தெரியாம, என்ன வசனத்தை கூட புரியாம, எந்த வசனம் என்ன அர்த்தம் சொல்லுது, யாருக்கிட்ட யார் பேசினான்னு கூட தெரியாம நான் நல்லவர்ன்றதை மாத்திரம் அறிந்து கொண்டு இத்தனை பேர் இங்க வந்து காட்டுல மலையில ஊழியம் செய்யறாங்க. உனக்கு எல்லா வேத அறிவை வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்பதை விசுவாசிச்சுக்கிட்டு நீ இன்னும் என் ஊழியத்துக்கு வராது இருக்கிறதுனால குற்றம் உன் மேல சுமருன்னு ஆண்டவர் என்னோட பேசினார். அந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லும் போது நேரா ஒரிசாவில இருந்து வீட்டுக்கு வந்தேன். மனைவி கிட்ட சொன்னேன், நான் எல்லாத்தையும் விட போறேன், டிராவல்ஸை விட போறேன், வண்டியை விற்க போறேன், கொஞ்சம் கடன் இருந்துச்சு, அந்த வண்டியை வித்து அந்த கடனெல்லாம் அடைக்க போறேன், நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய போறேன். என் மனைவி என்ன தெரியுமா சொன்னாங்க, ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொன்னாலும் செய்யுங்க, நாங்க உங்க கூட இருப்போம். அல்லேலூயா. அதோட அற்புதராஜையாவுக்கு போன் பண்ணி அற்புதராஜையாவை சந்திச்சது ஒரு சாட்சி, எல்லாமே பெரிய சாட்சி. நான் எல்லாத்தையும் சொல்லல, நமக்கு நேரம் கம்மியா இருக்கு. 30வது வயதுல ஆண்டவருடைய முழு நேர பணிக்கென்று என்னை ஆண்டவர் அர்ப்பணிக்க வைத்தார். ஏறக்குறைய 1.5 வருஷம் அற்புதராஜையா கூடவே இருந்தேன். அவங்க எங்க போனாலும் அவங்க கூட போவேன். ராத்திரி நேரம் தாழ்ந்து வீட்டுக்கு வந்து அதிகாலையில சீக்கிரமா போய் அவங்கள கூட்டிட்டு போக ஒரு வேலை இருக்கும். அதெல்லாம் நான் ஒரு நாளும் சோர்ந்து போகாம செய்து கொண்டிருந்தேன். அந்த சபையில எனக்குன்னு கொடுத்த சின்ன வேலையோ பெரிய வேலையோ அதை நான் உண்மையா செய்ய ஆண்டவர் எனக்கு கிருபை தந்தார். அந்த 1.5 வருஷம் அநேக அற்புதம். எங்கேயாவது போயிருவோம், அவங்க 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 வேலையை பார்க்க போயிருவாங்க. நான் பைபிள் படிச்சுட்டு கார்ல உட்காந்துருப்பேன். நான் ஏதாவது ஒரு ஆவிக்குரிய காரியங்களை செய்து கொண்டிருப்பேன். அப்படியே செய்து செய்து ஆண்டவர் என்னை தம்முடைய ஊழியத்துக்கு தகுதிப்படுத்தினார். அல்லேலூயா. கரெக்டா பெரம்பலூருக்கு போகணும், நான் ஊழியத்துக்கு வந்துட்டேயான்னு சொன்னதுக்கு அப்புறம் டிரைவர் மாதிரி தான் இருந்து கொண்டிருந்தேன். பெரம்பலூருக்கு ஊழியக்காரர் வேணும்பா, நீ போறியா அப்படின்னாரு. இல்லைங்கய்யா, நான் உங்க கூட இருக்கிறேன், எங்கன்னா நீங்க ஒரிசாக்கு போயிட்டு வா, பீகார் நம்மளுக்கு தான் பிரான்ச் சர்ச்சில் இருக்குல்ல, அங்க போயிட்டு வா, இங்க போயிட்டு வா அனுப்புனீங்கன்னா அங்கெல்லாம் போய் செய்தி கொடுத்துட்டு திரும்ப வந்துருவேன். அந்த மாதிரி ஐயா, அந்த மாதிரி எல்லாம் எங்க வேலை நம்ம எங்களுக்கு பெரம்பலூருக்கு போறதுக்கு ஒரு ஆள் வேணும், நீ போனா சொல்லு, இல்லைன்னா எனக்கு தெரியாது பாடின. இல்லைங்க ஐயா. அல்லேலூயா. திரும்ப நான் வீட்டுல போய் ஒரு இடத்துல ஜெபிப்பேன். அந்த இடத்துல போய் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அல்லேலூயா. அந்த இடத்துல போய் நான் முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் போது ஆண்டவர் பெரம்பலூருக்கு போனார்.
நீங்க நினைக்காதீங்க சென்னையில ஏதோ வழி இல்லாம தான் இங்க அப்படி சொல்லக்கூடாது, நான் பெருமையானதை பேசல. சென்னையில எல்லா வாய்ப்பும் இருந்துச்சு, எல்லா வாய்ப்பும் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் பெரம்பலூருக்கு போன்னு சொன்னார். ஆமென். அந்த வார்த்தையை கேட்டு பெரம்பலூருக்கு வந்தேன். இந்த 10 வருடங்களை இந்த ஊழியத்துல கடக்க தேவன் கிருபை செய்தார். நீங்க எல்லாரும் என்னை ஒரு தூதனை போல ஏற்றுக்கொண்டு இதுவரைக்கும் எவ்வளவு உதவி ஒண்ணு சொன்னா என்ன ஆகுறது, நமக்கு நேரம் போதாது. அல்லேலூயா. இங்க இருக்கிற எல்லாராலையும் நான் நன்மை பெற்றிருக்கிறேன். ஒரு நாள் நித்தியத்துல ஆண்டவர் வரும்போது உங்களை குறித்து ஆண்டவர்கிட்ட சாட்சி சொல்லுவேன். அல்லேலூயா. நீங்களும் என்னை குறித்து சாட்சி சொல்லுவீங்க. ஆமென். நம்ம கர்த்தருக்காக இணைந்து செயல்படுவோம். கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை செய்வார். நான் இதை கேட்கிற யாரா இருந்தாலும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில எந்த பாவம் இருந்தாலும், என்ன தேவை இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டத்துல நீங்க இருந்தாலும், அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலையாக்க இயேசு இருக்கிறார். அது எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும் அந்த வியாதியிலிருந்து விடுதலையாக்க இயேசு இருக்கிறார். அவரை நம்புங்க. தற்கொலை முடிவு அல்ல. இன்னொரு முக்கியமான சாட்சி, தெரியாம எத்தனை பேருக்கு நடந்துச்சுன்னு தெரியாது. எனக்கு நினைவு தெரிஞ்சு நேருக்கு நேரா 10க்கும் அதிகமான பேரை தற்கொலைக்கு போக விடாமல் தடுக்க ஆண்டவர் எனக்கு கிருபை செய்தார். அல்லேலூயா. தற்கொலை நோக்கி விரைந்து கொண்டிருந்தவர்களை தற்கொலைக்கு போகாதபடிக்கு தடுக்கும்படி எனக்கு செய்தார். நான் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்குள் கடந்து செல்லுவோம். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைய கட் பண்ணக்கூடாது, அது பெரிய தப்புன்னு அப்ப எனக்கு தெரியாது. வேலையில நான் தான் ஓனரு டிராவல்ஸுக்கு, என்ன பண்றது, எவனும் போக மாட்டேன்றான். பாண்டிச்சேரிக்கு ஒரு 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 வெளிநாட்டு சகோதரியை கூட்டிட்டு போனோம். வேற வழி இல்லாம ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போக முடியாம அழுதுகிட்டே ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே நான் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு இருக்கேன். பாண்டிச்சேரி கடல்ல ஒரு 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 சகோதரி, ஒரு ஒரு 17 வயது 17 வயது மதிக்கத்தக்க ஒரு சகோதரி அந்த சமுத்திரத்துக்குள்ள இருக்கிற ஒரு பாறையில உட்கார்ந்து பைபிள் படிச்சிட்டு இருக்கு. அந்த பொண்ணுடைய கையில சாமி கயிறு கட்டப்பட்டிருக்கு. அந்த பொண்ணுடைய கால்ல இவ்வளவு தடிக்கு சலங்கை இருக்கு, இந்த கொலுசு போடுவாங்கல்ல, இவ்வளவு தடிக்கு இருக்கு. நெத்தியில குங்குமம் பொட்டு எல்லாம் இருக்கு. ஆனா கையில என்ன இருக்கு? ஆவியானவர் நீ போய் அந்த பொண்ணுகிட்ட பேசுன்னு சொன்ன. எனக்கு ஒரு கலக்கம், நீ யாரும் என்கிட்ட வந்து பேசுறேன்னு சொல்லிடுவாங்களோன்னுட்டு நான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீங்க சொல்றீங்களா என் சுயம் சொல்லுதான்னு எனக்கு தெரியல, சொல்றது நீங்களானா நான் எங்கேயாவது போயிருவேன். நான் இப்ப அந்த பொண்ணு இங்க உட்காந்துருக்கு, கடலுக்கு உள்ள இருக்கு, நான் கரைக்கு மேல நிக்கிறேன். இப்ப நான் எங்கேயாவது போயிருவேன். நான் இருக்கிற இடத்துக்கு அந்த பெண் வந்தால் நான் பேசுவேன். நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு புரியும்.
இல்லைன்னா நான் என் சுயத்துல போய் பேச நான் விரும்பல ஆண்டவர் என்று போயிட்டேன். ஆண்டவரோட பண்ண இந்த தீர்மானத்தை மறந்து போயிட்டேன். நான் அழைத்து கொண்டு போன அந்த தைவான் நாட்டை சேர்ந்த அந்த சகோதரி கிட்ட ஒரு பாசிமணி விற்கிற ஒரு சகோதரி அதை சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எவ்வளவுன்னு கேட்டா 1200 ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. 30 ரூபா மணிய 1000, எனக்கு தெரியும் நீ 30 ரூபாவை 1200 ரூபான்னு சொல்லுவேன், அவ 15 ரூபாய்க்கு கேட்பா, அவ நீ கொடுக்க மாட்டா, அவ போயிருவான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நான் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்த உடனே அந்த சமுத்திரத்துல உட்கார்ந்து ஒரு பொண்ணு பைபிள் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணு எனக்கு இவ்வளவு அருகில, அது வேற எங்கேயோ பார்த்துட்டு போதான்னு தெரியல, நான் இந்த பக்கம் அந்த வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இவ்வளவு அருகில இப்படி நடந்து போன உடனே எனக்கு உடம்பெல்லாம் ஒரு சிலிர்த்து போய் ஆண்டவர் எப்படி பேசுறாரு பாருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு, அம்மா உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும்? இந்த பைபிளை படிக்கிறீங்களே, இது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்டேன். புரியாம யாருன்னா படிப்பாங்களா? முகத்தை கொஞ்சம் ரஃபா வச்சுக்கிட்டு புரியாம யாருன்னா படிப்பாங்களா அப்படின்னு. அப்படியாம்மா, சரி சரி நீங்க போங்க. ஏன் கேக்குறீங்க? இல்ல நாங்க நிறைய பைபிள் படிக்கிறவங்க, ஒருவேளை உங்களுக்கு புரியலன்னா சொல்லி தரலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். ஆமா நான் புரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போய் அமர்ந்தோம். அமர்ந்த உடனே அந்த அந்த மகள்கிட்ட நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருவான், நம்முடைய பரிசுத்தத்தை திருடுவான், நம்மளை தற்கொலை மூலமாய் கொல்லுவான் சொன்ன உடனே அந்த பொண்ணு சொல்லுது, நான் வீட்டுல போய் தற்கொலை பண்ணிக்கலாம்னு தான் போயிட்டு இருக்கேன். ஏன்? எனக்கு 17 வயசு ஆகுது, என்ன 30 வயசு ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. அந்த 30 வயசு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா எனக்கு அது பிடிக்கல, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அதனால நான் சாவ போறேன். சரி, என்ன உங்ககிட்ட அனுப்புனது இயேசு நம்புறியா? ஆமா நம்புறேன். இந்த பைபிள் மேல கையை வை, நான் உனக்காக ஜெபிக்கிறேன். ஒரு வசனம் இருக்கு, எனக்கு அப்ப தெரிஞ்சது சத்தியம் அதுதான், வசனத்துக்கு கீழ்ப்படியணும். ஒரு வசனம் இருக்கு, பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். அப்ப இந்த வசனத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, அதனால இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லு, அவர் உனக்காக அதை தடை பண்ணிடுவார். ஒருவேளை அவர் தடை பண்ணலன்னா ஆண்டவர் தான் உன்னை அங்க அனுப்புறாரு. சொன்ன உடனே எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு போன் வருது, எனக்கு கல்யாணம், நீங்க வந்துருங்க. ஆண்டவர் தடை பண்ணலையாமா? ஆமா தடை பண்ணல. அந்த பொண்ணு பேர் வசந்தி. எனக்கு கல்யாணம் நீங்க வந்துருங்கன்னு சொன்னோடனே என்னால கல்யாணத்துக்குலாம் வர முடியாது, நான் உனக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு கால் வருது, அண்ணா உங்க பேச்சை கேட்டுதான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், நானா தேடி கண்டுபிடிச்சிருந்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை எனக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க, இவர் என்னை அப்படி பாத்துக்கிறாரு. சித்தி கொடுமையில வீட்டை விட்டு ஓடின ஒரு மனுஷன் தானா கொத்து வேலை செய்து வீடு கட்டுற அந்த ஹெல்ப்பர் வேலை செய்து அவரே ஒரு பெரிய மேஸ்திரியா மாறி அவருக்கு நிறைய வருமானம் இருக்கு. சொந்தமா ஒரு இடத்த வாங்கி அதுல சின்னதா ஒரு வீட்டை கட்டி வீட்டை சுத்தி காய் கறி பூ பழம் எதுக்கும் நான் வெளியில போக வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் என்ன அப்படி பாத்துக்கிறாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆண்டவருக்கு தான் நான் நன்றி சொல்றேன்னா. இன்னும் ஒரு முறை கால் வந்துச்சு. அப்ப நான் வீட்டுல இருக்கிறேன், நானே என் மனைவி பிள்ளைங்க அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது திடீர்னு கால் வந்துச்சு. இந்த நேரத்துல எதுக்கு இந்த சகோதரி கால் பண்றாங்க தெரியலையே, ஹலோ சொல்லுமானு ஒரே அழுக சத்தம். என்ன என் கணவர் என்ன திட்டிட்டாரு, எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு, நான் ஒரு மேல இருந்து குதிச்சேன், ஒரு செவுத்து மேல இருந்து குதிச்சேன், அப்போ ஒரு களைப்பு வந்துச்சு, அப்புறம் டாக்டர் செக் பண்ணிட்டு உன் உடம்புக்கெல்லாம் நீ குழந்தை உனக்கு வராதுன்னு சொல்லிட்டாங்க, என் கணவர் என்ன திட்டுறாரு. என் மனைவி போனை வாங்கினாங்க. இல்லையா, போனை வாங்கி நான் உனக்காக ஜெபம் பண்றேன், ஆண்டவர் உன் கர்ப்பத்தை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லி ஜெபித்து அடுத்த கால் நான் கர்ப்பமா இருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் எப்படி வழி நடத்தி இருக்கிறார். இப்பொழுது நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரா கடந்து செல்லலாமா?